இந்திய அரசின் தீவிர நடவடிக்கைகள் மற்றும் பிரிவினைவாதத்துக்கு எதிரான முன்னெடுப்புகளை விளக்கும் இந்த செய்தி தொகுப்பு தேசிய பாதுகாப்பிற்கான முக்கியமான அடிப்படைகளையும் சர்வதேச அளவிலான அரசியல் பரிமாற்றங்களையும் வெளிப்படுத்துகிறது. நேர்த்தியான பின்னணி. நீதிக்கான சீக்கியர்கள் அமைப்பு. நீதிக்கான சீக்கியர்கள் அமைப்பு சிக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ் சீக்கியர்களின் அமைப்பை 2007ஆம் ஆண்டு அமெரிக்காவில் தொடங்கப்பட்டது. இந்த அமைப்பு சீக்கியர்களுக்கு தனி நாடு காலிஸ்தான் உருவாக்குவதை பிரதான நோக்கமாக கொண்டுள்ளது. காலிஸ்தான் கனவு இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்துடன் சேர்த்து ஒரு தனி நாடு அமைப்பது அதன் திட்டம். சர்வதேச தொடர்பு. இந்த அமைப்பின் நடவடிக்கைகள் இந்தியா, அமெரிக்கா, கனடா மற்றும் இங்கிலாந்து போன்ற நாடுகளில் திட்டமிடப்படுகின்றன. வாக்கெடுப்பு 2020. Gurpatwant Singh Pannun Sikhs for Justice சீக்கியர்களின் அமைப்பின் முக்கிய தலைவராக சமூக ஊடகங்கள் மூலம் ரெஃபரண்டம் 2020 எனும் பிரச்சாரத்தை முன்னின்று நடத்தினார். இந்திய அரசின் பதில் நடவடிக்கைகள். சட்ட விதிகள் மற்றும் தடைகள். மத்திய அரசு சட்டவிரோத செயல்பாடுகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் தடைகள். 2019ஆம் ஆண்டு மத்திய அரசு சட்டவிரோத செயல்பாடுகள் தடுப்பு சட்டம் பிரிவின் கீழ் சிக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ் சீக்கியர்களின் அமைப்பை சட்டவிரோத அமைப்பாக அறிவித்தது. தனிப்பட்ட தீவிரவாதிகள். குர்பத்வந்த் சிங் பன்னுன் இந்த சட்டத்தின் கீழ் தனிப்பட்ட தீவிரவாதியாக அறிவிக்கப்பட்டார். தடை நீட்டிப்பு. அமைப்பின் தீவிர நடவடிக்கைகள் தொடர்வதால் 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் இந்த தடையை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீட்டித்தது. சமூக ஊடக கட்டுப்பாடுகள். 10,500 இணையதளங்கள் முடக்கம். கடந்த 3 ஆண்டுகளில் காலிஸ்தான் ஆதரவு தொடர்பான 10,500 இணையதளங்கள், குறிப்பாக சமூக ஊடக தளங்களில் முடக்கப்பட்டன. தகவல் தொழில்நுட்ப சட்டம் 69A பிரிவு. மத்திய அரசு உள்துறை மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் ஆலோசனைப்படி இத்தகவல் பக்கங்களை முடக்கியது. கணக்குகள் முடக்கம். 2022ஆம் ஆண்டு 6,775 சமூக ஊடக கணக்குகள் முடக்கப்பட்டன. 2023ஆம் ஆண்டு 12,483 கணக்குகள் முடக்கப்பட்டன. 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வரை 8,821 கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன. தளவாரியாக முடக்கம். யூடியூப் 2022ஆம் ஆண்டு 809 கணக்குகள், 2023ஆம் ஆண்டு 862 கணக்குகள், 2024ஆம் ஆண்டு 540 கணக்குகள். இன்ஸ்டாகிராம் 2022ஆம் ஆண்டு 355 கணக்குகள், 2023ஆம் ஆண்டு 814 கணக்குகள், 2024ஆம் ஆண்டு 1029 கணக்குகள். ட்விட்டர் 2022ஆம் ஆண்டு 3417 கணக்குகள், 2023ஆம் ஆண்டு 3772 கணக்குகள், 2024ஆம் ஆண்டு 2950 கணக்குகள். சர்வதேச அரசியல் பார்வை. கனடா இந்தியா உறவுகள். இந்தியா விரோத செயல்பாடுகள்.
கனடாவில் சிக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ் சீக்கியர்களின் அமைப்பு மற்றும் காலிஸ்தான் ஆதரவாளர்கள் இந்திய தூதர்களுக்கு எதிராக வன்முறை செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்தியாவுக்கு எதிராக தீவிரவாத குழுக்கள் கனடாவை புகலிடமாக பயன்படுத்துவதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். தற்போதைய மோதல்கள். இந்தியா மற்றும் கனடா அரசுகளுக்கு இடையிலான உறவுகள் இந்தியா விரோத நடவடிக்கைகள் மற்றும் தீவிரவாத குழுக்கள் தொடர்பான கருத்து வேறுபாடுகளால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதை மத்திய அரசு புவிசார் அரசியலின் முக்கிய பிரச்சனையாக கருதுகிறது. பிற நாடுகளில் நடவடிக்கைகள். அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகளில் சிக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ் சீக்கியர்களின் இயக்கம் இந்தியாவுக்கு எதிரான கூட்டங்களை ஏற்பாடு செய்து வருகிறது. சமூக ஊடகங்கள், காணொலி பிரச்சாரங்கள் மூலம் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை பரப்புகிறது. இந்திய அரசின் நிலைப்பாடு. அறிக்கை. மத்திய அரசு வெளியிட்ட அறிக்கையின்படி சமூக ஊடக தளங்கள் தகவல் பக்கங்களை முடக்குவதில் ஒத்துழைக்கின்றன. தேசிய பாதுகாப்பு. பிரிவினைவாதம் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகும். இந்திய அரசின் இணைய தள கட்டுப்பாடுகள் அதன் கடுமையான செயல்பாடுகளை காட்டுகின்றன. அரசியல் வல்லுநர்களின் பார்வை. கூடுதல் பாதுகாப்பு. இந்திய அரசின் நடவடிக்கைகள் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் முக்கியமான முயற்சிகளாக பார்க்கப்படுகின்றன. சர்வதேச அழுத்தம். கனடா போன்ற நாடுகளில் தீவிரவாத குழுக்கள் ஆதரவை அதிகரித்துள்ளதற்கான சர்வதேச அழுத்தத்தை மத்திய அரசு முறையாக சமாளிக்கிறது. இந்த நடவடிக்கைகள் இந்தியாவின் இறையாண்மையை உறுதிப்படுத்தும் ஒரு பலமான செய்தியாக விளங்குகின்றன. பிரிவினைவாத சக்திகளுக்கு எதிரான மத்திய அரசின் செயல்பாடு இந்திய தேசிய பாதுகாப்பை உயர்த்தும் முயற்சியாக பாராட்டப்படுகின்றது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.